அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தரையில் படுத்தாலும் தாராளமாய் உறக்கம் வரும். பணம் படைத்தவன் பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் பணம் படைத்தவன் பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் குணமின்றி அவன் இருந்தால் குறைந்தளவே உறக்கம் வரும். பணம் படைத்தவன் பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் குணமின்றி அவன் இருந்தால் குறைந்தளவே உறக்கம் வரும். ஆழ்மனது சரியின்றி அலைபாய்ந்து கொண்டிருக்கும். ஆழ்மனது சரியின்றி அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அறவே உறக்கமின்றி அன்றாடம் துன்பம் தரும். புரண்டு படுத்திருந்தால் பொழுதும் விடிந்துவிடும். புரண்டு படுத்திருந்தால் பொழுதும் விடிந்துவிடும். அரண்டு போனவன் போல் அவன் மனமும் அல்லலுறும். மனவலிகள் போவதற்கு மருந்து கூட சாப்பிடுவான். மனவலிகள் போவதற்கு மருந்து கூட சாப்பிடுவான். மயக்க நிலை தான் அடைந்து தயக்கத்துடன் வாழ்ந்திடுவான். ஒன்றுமில்லாதவன் ஓடி ஓடி உழைத்துவிட்டு ஒன்றுமில்லாதவன் ஓடி ஓடி உழைத்துவிட்டு அன்று நடந்தவற்றை அசைபோட்டு பார்த்தபடி இருப்பதை உண்டு இரவு நேரம் அவன் படுத்தால் இருப்பதை உண்டு இரவு நேரம் அவன் படுத்தால் இனிதாக உறக்கம் வரும், இவன் உடலும் ஓய்ந்திருக்கும். எண்ணங்கள் எளிதானால் எப்போதும் நல்லதுதான். எண்ணங்கள் எளிதானால் எப்போதும் நல்லதுதான். வண்ணக் கனவுகளும் வாழ்க்கையிலே வந்துவிடும். அடுத்தவரை கெடுக்காமல் அன்புடனே நாம் வாழ்ந்து அடுத்தவரை கெடுக்காமல் அன்புடனே நாம் வாழ்ந்து முடிந்ததை கொடுத்து முகமகிழ்ந்து நாம் வளர்ந்தால் நாளும் நிம்மதி நமக்கும் கிடைத்துவிடும். நாளும் நிம்மதி நமக்கும் கிடைத்துவிடும். தரையில் படுத்தாலும் தாராளமாய் உறக்கம் வரும். பணம் இருப்பவர் எல்லோரும் குணமுடனே இருந்தால்தான் பணம் இருப்பவர் எல்லோரும் குணமுடனே இருந்தால்தான் நிம்மதியும் உறக்கமும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். பணம் படைத்தவன் பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் குணமின்றி அவன் இருந்தால் குறைந்த அளவே உறக்கம் வரும். ஆழ்மனது சரியின்றி அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அறவே உறக்கமின்றி அன்றாடம் துன்பம் தரும்.
புரண்டு படுத்திருந்தால் பொழுதும் விடிந்துவிடும். அரண்டு போனவன் போல் அவன் மனமும் அல்லலுறும். மனவலிகள் போவதற்கு மருந்து கூட சாப்பிடுவான். மயக்க நிலை தான் அடைந்து தயக்கத்துடன் வாழ்ந்திடுவான். ஒன்றுமில்லாதவன் ஓடி ஓடி உழைத்துவிட்டு அன்று நடந்தவற்றை அசைபோட்டு பார்த்தபடி இருப்பதை உண்டு இரவு நேரம் அவன் படுத்தால் இனிதாக உறக்கம் வரும். இவனுடலும் ஓய்ந்திருக்கும். எண்ணங்கள் எளிதானால் எப்போதும் நல்லதுதான். வண்ணக் கனவுகளும் வாழ்க்கையிலே வந்துவிடும். அடுத்தவரை கெடுக்காமல் அன்புடனே நாம் வாழ்ந்து முடிந்ததை கொடுத்து முகமகிழ்ந்து நாம் வளர்ந்தால் நாளும் நிம்மதி நமக்கும் கிடைத்துவிடும். தரையில் படுத்தாலும் தாராளமாய் உறக்கம் வரும். பணமிருப்பவர் எல்லோரும் குணமுடனே இருந்தால்தான் நிம்மதியும் உறக்கமும் நெடுநாட்கள் நிலைத்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.